இதெல்லாம் ஜாதகம் ஈடுபடுவாரா அப்படின்னு ஒரு கேள்வி சார். அதனால என்ன சொல்லலாம்,
ஏன்னா திடீர் வீழ்ச்சிலாம் அவர் சந்திக்க வேண்டியது.
திடீர் வீழ்ச்சியெல்லாம் வரும். அதாவது நல்லா புரிஞ்சுங்க சார்.
நல்லா வருவார், திடீர்னு.
அதாவது எட்டாவது வீடு வலு அடைஞ்சாதான், நேற்று நான் எழுதி போட்ட காரகம் எல்லாமே எட்டாவது வீடு வலு அடைஞ்சாதான் அது நடக்கும், வலு இல்லைன்னா நடக்காது. இப்போ எட்டாவது வீடு இங்க கெட்டு போச்சு இல்லையா, அப்ப வலி இருக்குமானா இருக்காது. எதிர்மறையான சம்பவம் இருக்குமா? இருக்காது. துரோகம் இருக்குமா? இருக்காது. சட்டவிரோத நடவடிக்கை இருக்குமா? இருக்காது. எதிர்பாராத பணம் வருமா? என்னங்க சார், எதிர்பாராத பணம் வராது. திடீர் தனயோகம் வருமா? திடீர் தனயோகம்னா என்னன்னு சொல்லிட்டு பாருங்களேன். திடீர் தனயோகம்னா நேற்று வரைக்கும் கூரை வீட்டில் வாழ்ந்திருப்பார். ஒரு 3 மாசம் கழிச்சு பார்த்தீங்கன்னா பக்கத்துல இருக்கிற வீட்டெல்லாம் வாங்கிட்டு எல்லாத்தையும் இடிச்சு தள்ளிட்டு பெரிய பங்களா மாதிரி கட்ட ஆரம்பிச்சிருப்பார். இந்த 3 மாசத்துல எப்படி சம்பாதிச்சிருப்பார் இவரு? நைட் அண்ட் டே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி சம்பாதிச்சிட்டாரா? என்ன சார்? புதையல், இல்லீகல், சட்ட விரோதமான வகையில வந்தது. இல்லை யாரோ ஒருத்தர் இறந்து போயிட்டு அது வாரிசு இல்லாம இவர் வாரிசா வந்து கிடைக்குது. இந்த மாதிரி ஒரு ஒரு தர்மத்தின் வழியா வராம கொஞ்சம் அதர்மத்தின் வழியாக, ஒரு கெட்ட விஷயத்தின் வழியாக இல்ல திடீர்னு வர்றது. அதாவது லக்ன பாவங்கிறது நம்மளுடைய எண்ணத்தை சொல்லக்கூடிய சார். அதாவது லக்ன பாவம் என்பது நம்முடைய சிந்தனையை சொல்லக்கூடியது. சிந்தனை அல்லது எண்ண ஓட்டங்கள், இதெல்லாம் லக்ன பாவத்தை குறிக்கக்கூடியது. எட்டாவது வீடுங்கிறது எதிர்மறையான சிந்தனையை சொல்லக்கூடியது. அதாவது நாம் எதிர்பார்க்காத நிகழ்ச்சி. எதிர்பார்க்காத நிகழ்ச்சி என்னன்னா, 9 மணிக்கு கிளம்புறோம், 10 மணிக்கு ஒரு இடத்துக்கு போயிடுறோம் அப்படின்னா, 9 மணிக்கு கிளம்பி 10 மணிக்கு போறோங்கிறது ஒரு பிளான் ஆக்சுவலா. ஆனா வழியில வந்து வண்டி பஞ்சர் ஆகுது. பஞ்சர் ஓட்டுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகுது. இது நம்ம பிளான் பண்ணுமா? இதுதான் எட்டாவது. ஏன்னா லக்னங்கிறது நம்முடைய சிந்தனை, நம்ம சிந்தனையில் நம்ம வந்து நடைமுறை வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தாட்ஸை குறிக்கக்கூடியது. எட்டாவது வீடுங்கிறது எதிர்மறையான நிகழ்ச்சிகளை சொல்லக்கூடியது. அப்ப இங்க எட்டாவது வீடு 1 3 7 5 9ங்கிறதால இந்த ஜாதகருக்கு ஆக்சிடென்ட்டு, அவமானங்கள், வலிகள், வேதனைகள் இதெல்லாம் வராதுங்கிறது பாசிட்டிவான பலன். நெகட்டிவான பலன் என்னன்னா திடீர் தனயோகம்லாம் வராது, சட்டவிரோத நடவடிக்கைகள் மூலமாக பணம் வராது. ஓகேங்களா? அடுத்து பத்தாவது வீடு. பத்தாவது வீடுங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் அதே மாதிரி 5 1 3 7 9. இங்க பத்தாவது வீடு வலுவடையுதா வலு இல்லையா?
வலு இல்லை.
வலு இல்லை. 10வது வீடுங்கிறது வலு கம்மியா போச்சு. அதனால ஜாதகர் நிர்வாகத்திறன் அதெல்லாம் கம்மியாக தான் இருக்கும். ரொம்ப அதாவது தொழில் ரீதியான இதெல்லாம் இருக்க முடியாது. அதனால இவருடைய தொழிலை எப்படி வச்சுக்கணும்னா அகம் சார்ந்த தொழிலா வச்சிருந்தாங்கன்னா நல்லா இருக்கும். புறம் சார்ந்த தொழிலா வச்சா சிறப்படைய முடியாது. அதாவது தொழிலை வந்து நம்ம அகம் சார்ந்த தொழில், புறம் சார்ந்த தொழில் ரெண்டு வகையா பிரிப்போம் சார். அகம் சார்ந்த தொழில் அப்படிங்கிறது என்னன்னா பணத்தை வாங்கிட்டு ஒரு பொருளை கொடுக்காம சர்வீஸை மட்டும் கொடுக்குறது அகம் சார்ந்த தொழில். புறம் சார்ந்த தொழிலுங்கிறது பணத்தை வாங்கிட்டு ஒரு பொருளை கொடுக்குறது. ஓகேங்களா? அதே மாதிரி அகம் சார்ந்த தொழிலுங்கிறது ஜாதகர் மட்டுமே பண்ணக்கூடிய தொழில், வேற யாரும் வச்சுக்க முடியாது அதுல. புறம் சார்ந்த தொழிலுங்கிறது ஜாதகர் இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஜாதகர் இல்லாம இருந்தாலும் பண்ணிட்டு இருக்கலாம். அதே மாதிரி அகம் சார்ந்த தொழிலுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அகம் சார்ந்த தொழிலுக்கு இமேஜுங்கிறது ரொம்ப முக்கியம். புறம் சார்ந்த தொழிலுக்கு இமேஜ் எல்லாம் தேவையில்லை, மெட்டீரியல் தான் முக்கியம். இந்த மாதிரி நம்ம தொழிலை வந்து நம்ம ரெண்டு கேட்டகரியா பிரிச்சுக்கிறோம். அப்ப இங்க 10வது வீடு யார் யாருக்கெல்லாம் ஒத்தப்படை தொடர்பு கொள்கிறதோ இவங்க புறம் சார்ந்த தொழிலை பண்ண முடியாது. இப்ப புறம் சார்ந்த தொழில நிறைய பணம் வருமா, அகம் சார்ந்த தொழில நிறைய பணம் வருமா சார்?
புறம் சார்ந்த தொழில்.
புறம் சார்ந்த தொழில தான் நிறைய பணம் வரும், அகம் சார்ந்த தொழில நிறைய பணம் வராது. ஓகேங்களா? அதனால ஜாதகர் வந்து அகம் சார்ந்த தொழிலை பண்ணாதான் நல்லா இருக்கும். அகம் சார்ந்த தொழில்னா கலை, பொழுதுபோக்கு, மற்றவருக்கு ஆலோசனை கூறுதல், மற்றவருக்கு சர்வீஸ் பண்றது, இதெல்லாம் அகம் சார்ந்த தொழில் பேர் சார். ஏன்னா இந்த 10வது வீடுங்கிறது இரட்டைப்படை பாவத்தை தொடர்பு கொள்றதால இங்க தொழில் மூலமாக பணமோ பொருளோ டிரான்ஸ்லேஷன் ஆகல, சர்வீஸ் தான் டிரான்ஸ்லேஷன் ஆகுது. ஓகேங்களா? அதனால ஜாதகர் வந்து எந்த தொழில் செஞ்சாலும் பெரிய நிறுவனம் மாதிரியோ தனக்கு கீழே நிறைய பேர் வச்சுட்டு வேலை செய்யற மாதிரியோ வைக்க முடியாது. நான் சொல்றது புரியுதா பாருங்க சார். சில பேருக்கு 10வது வீடு இப்படி இருக்கும், 10வது வீடு 2 4 6 10 அப்படின்னு இருந்தா ஜாதகர் வந்து நல்ல நிர்வாகத்திறமை அதிகமா இருக்கும். யார் யாருக்கு ஒரு பெரிய நிறுவனம் மாதிரி, பெரிய கட்டமைப்பு மாதிரி விஸ்தாரமாக நிறைய பிரான்ச் எல்லாம் வச்சு எல்லாம் பண்ணுவாங்க. 10வது வீடு யார் யாருக்கெல்லாம் ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொள்கிறதோ அவங்க வந்து service related job, service related Jaffna production இது மாதிரிலாம் பண்ணாம ஒரு பொருளை பணத்தை வாங்கும் போது ஒரு பொருளை கொடுக்காம வெறும் சர்வீஸ் மட்டும் பண்றது. என்ன சார்? என்ன சார்? டாக்டர் பொருளை சர்வீஸ் மட்டும் தரலையா சார், மருந்தும் தராரே. என்ன சார்? ஏன்னா டீச்சிங் லைனு இந்த மாதிரி அகம் சார்ந்த துறைங்க. அது அகம் சார்ந்ததுன்னா என்ன சார்?
டைலர் தொழில் கூட அந்த மாதிரி தானே ஆரம்பிச்சு.
டைலரும் கிட்டத்தட்ட அகம் சார்ந்ததான். இல்லை, அது அகம் சார்ந்ததுன்றது நல்லா இது பண்ணும்போது என்ன சார், டெய்லர்னு எடுக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து துணின்னு ஒன்று வந்தது சார். ஆக்சுவலாக
அவங்க துணி தான் திருப்பி கொடுக்குறோம்,
அவங்க துணி அப்படியே கொடுக்குறது இல்லையே, நூல் இது பண்றீங்க இல்லையா, கட்டுமானம் பண்றீங்க இல்லையா, ஆளுங்களை விற்கிறீங்க இல்லையா.
தைச்சு கொடுக்குறோம், சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம்.
உதாரண நடிப்பு துறைன்னு எடுத்துங்க சார். நடிப்பு துறையில ரஜினிகாந்த் பேர் வேற ஒருத்தர் போட முடியுமா?
மியூசிக் டைரக்டர் இளையராஜாவுக்கு பதில் வேற ஒருத்தர் போட முடியுமா? இதுதான் சார். கம்ப்யூட்டர் துறைன்னா அவர் மட்டும் தான் பண்ண முடியாது. அவர் மட்டுமே பண்ணக்கூடிய துறைங்கிறது அகம் சார்ந்த துறை, தனித்தன்மைங்கிறது.
தனித்தன்மை.
ஓகேங்களா? ஒரு கட்டுமானத்தோட பெரிய ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி பண்றது புறம் சார்ந்த தொழில். ஒரு தொழில், அதாவது புறம் சார்ந்த தொழில்னா ஒரு பொருளை கொடுக்கும்போது, அதை நம்ம பணத்தை வாங்கும் போது கொடுக்குற பொருள் வந்து அந்த பணத்துக்கும் அந்த பொருளுக்கும் இடையே வந்து உங்களுக்கு ஈக்குவலா இருக்கும். அகம் சார்ந்த தொழிலுங்கிறது ஒரு சர்வீஸ் பண்ற மாதிரி தான். ஓகேங்களா? அது வந்து முழுக்க முழுக்க அந்த சர்வீஸ் பண்ணக்கூடிய தனிநபருடைய அந்த செல்வாக்குங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கும்.
சலூன் கடை, சலூன் கடை.
என்ன சார்? அதெல்லாம் வந்து உங்களுக்கு இதுதான் அகம் சார்ந்த துறை தான். அஞ்சாவது பாவம். சலூன் கடையில் என்ன பண்றாங்க சார்? என்ன சார்?
கட்டிங் சேவ் பண்றோம், கட்டிங் சேவ் பண்றோம்.
என்ன சார்?
அழகுபடுத்துதல்.
அழகுபடுத்துறாங்க.
தலை
அங்கிருந்து பொருளை எடுத்துட்டு வரீங்களா நீங்க?
ஒன்றும் இல்லை, அழகு எடுத்துட்டு போறாங்க.
முடிவு கூட அங்கேதான் விட்டு வரீங்க நீங்க. ஓகேங்களா? அது அழகுபடுத்துறாங்க. ஆனா ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட வச்சாலும் கூட அங்க வந்து வெறும் சர்வீஸ் தான், அழகு கலைன்னு சொல்லலாம். இது மாதிரி ஒவ்வொரு துறையும் அது தொழில் அப்படிங்கிற புக்கில் நான் எழுதியிருக்கேன். 12 பாவத்துக்கு உண்டான தொழில் எழுதியிருக்கேன். அது பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதாவது இங்க என்னன்னா, முதல்ல நம்ம இந்த ஒற்றைப்படை பாவம்னு வரும்போது இங்க மெஜாரிட்டியா வந்து பாத்தீங்கன்னா பணத்தை கொடுத்து, அதாவது பொருளை கொடுத்து பணம் தொழிலை பண்ணக்கூடிய அமைப்பு வந்து குறைவா இருக்கும். ஆனா வெறும் 5 9னா பொருளை கொடுக்கவே முடியாது. புரியுதுங்களா? 3 7 1 3 7ங்கிறது ஓரளவுக்கு பொருளை கொடுக்கலாம். ஆனா அந்த பொருளோட இது வந்து இதுவா இருக்காது. அதாவது அந்த பொருளோட வேல்யூ அப்படிங்கிறது இருக்கு. அதாவது அந்த பொருள் அப்படிங்கிறது உதாரணத்துக்கு இந்த புக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த புக் வந்து ஸ்டாண்டர்ட் ஐட்டம் இல்லையா, யாருக்கு தேவையோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். அரிசினா எல்லா இடத்துலையும் அது ஒரு ஸ்டாண்டர்ட் பொருளா போகுது. ஓகேங்களா? அந்த மாதிரி அது ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு பாவம் இருக்கு சார். இப்போ மூணாவது பாவம் புத்தகம்னு சொல்றோம். ஏன் மூணாவது பாவத்தை புத்தகம்னு சொல்றோம் சார்? இப்போ புத்தகம்ங்கிறது அகம் சார்ந்ததா புறம் சார்ந்ததா சார்? அகம் சார்ந்தது தான். ஓகேங்களா? ஏன் அகம் சார்ந்ததுன்னா அந்த புத்தகம், எழுத்து, தகவல் தொடர்பு இதெல்லாம் வந்து நம்மளுடைய எஜுகேஷனை பேஸ் பண்ணி தான், எஜுகேஷனை வளர்த்துக்கு, அறிவு வளர்த்துக்காக தான் நம்ம பயன்படுத்துறோம். இப்போ உணவு, இட்லி, அது அகம் சார்ந்ததா புறம் சார்ந்ததா சார்? அது ஆறாவது பாவம் உணவு அது புறம் சார்ந்தது தான். ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம எடுத்துட்டு வந்தோம் சார். ஓகேவா? இப்போ வந்து இந்த 2 4 8 10 பாவங்கள் வீக்கா போயிடுச்சு. ஆனா இந்த பாவத்தின் ரீதியா ஜாதகருக்கு பெரிய அளவுக்கு வருமானங்கள் வராது.
ஓகே சார், இதுதான் நம்ம பாவ தொடர்புன்னு சொல்றோம் சார். ஓகே சார், அப்ப இவர் வீடே வாங்க முடியாதா? அடுத்த கேள்வி. இது வந்து விதி தான். இதுல இன்னொரு ட்ராக், அதாவது நாணயத்தின் ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி விதின்னு ஒண்ணு இருக்கு, இது இன்னொன்னு இருக்கு, இன்னொன்னு மதின்னு ஒண்ணு இருக்கு. இந்த நாலாவது வீட்டு சப்ளாட் ராகு இருக்கு இல்லையா, இந்த ராகுவோட சாரத்துல யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவர்களுடைய காலகட்டத்துல அவர் வீடு வாங்கலாம். அவர்களுடைய புத்தி நடக்கும் போது, தசை நடக்கும் போது, அந்தரம் நடக்கும் போது வீடு வாங்க முடியாது. அதாவது நம்ம தசை, புத்தி, அந்தரம்ங்கிறத மூணு விஷயத்தை ஒரே மாதிரி கண்ணோட்டத்துல பார்க்கக்கூடாது. நீண்ட கால நோக்கோடு நடத்தக்கூடிய விஷயங்களுக்கு தசையை ஃபாலோ பண்ணணும். நீண்ட கால விஷயங்கிறது ஆயுள், ஆரோக்கியம், கணவன் மனைவி உறவு, தொழில், இந்த மாதிரி விஷயத்துக்கு தசையை போய் பார்க்கணும். குறுகிய கால விஷயம் ஏன் அப்படி மாதிரி நீண்ட கால விஷயத்துக்கு தசையை போய் பார்க்கணும் சார்? ஒருத்தர் தொழில் ஒரு 5 வருஷம் பண்ணா போதுமா? அதுக்கப்புறம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லையா? வாழ்க்கை ஃபுல்லா பண்ணணும் இல்லையா? அது தொலைநோக்கு பார்வை கொண்டது இல்லையா? அதனால தசை அப்படின்னு பார்க்கும்போது தசை நல்லா, தசை அப்படிங்கிற விஷயத்தை, தொழில் அப்படிங்கிற விஷயத்துக்கு தசையை போய் பார்க்கணும். ரெண்டாவது வீடு கட்டுறது.